என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
கும்மி பாடலுடன் கிராமத்தை நினைவுபடுத்தும் பொங்கல் விழா. கலைஞர் வேடமணிந்து விழாவில் கலந்து கொண்ட முதியவர். மாட்டுப் பொங்கலை முன்னிட்டு பொங்கல் வைத்து சூரியனுக்கு படைத்து சமத்துவ பொங்கல் கொண்டாடிய மீனவ மக்கள். தமிழகம் முழுவதும் பொங்கல் பண்டிகை மிக விமரிசையாக கொண்டாடப்படும் வரும் நிலையில் நேற்றைய தினம் மாட்டுப் பொங்கலை முன்னிட்டு திருவொற்றியூர் தொகுதிக்குட்பட்ட கே வி கே குப்பம் பகுதியில் திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர் தலைமையில் சமத்துவ பொங்கல் விழா மிக விமரிசையாக கொண்டாடப்பட்டது. திருவொற்றியூர் படவேட்டம்மன் கோவில் வாசல் முன்பு செங்கரும்புடன் மூன்று பானைகளில் புத்தரிசி போட்டு பொங்கல் வைத்து சிறப்பு பூஜைகள் செய்து மாடுகளுக்கு சிறப்பு பூஜைகள் செய்து பாரம்பரிய நிகழ்வான பெண்கள் கும்மி பாட்டு பாடி மிகவும் உற்சாகமாக பொங்கல் விழா மற்றும் மாட்டுப் பொங்கல் விழா மிக விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதைத் தொடர்ந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு முதியோர், பெண்கள் என சுமார் ஐயாயிரம் பேருக்கு பொங்கல் சிறப்பு பரிசுகளாக அரிசி, மளிகை பொருட்களான கரும்பு உள்ளிட்ட பொங்கல் தொகுப்புகளை வழங்கினர். இதில் நீண்ட வரிசையில் நின்று பொங்கல் தொகுப்புகளை வாங்கி சென்றனர்.
இது அவருடைய பழக்க வழக்கம். இன்றைக்கு டி கே பி நகர் பகுதியில் அவர்களை வாழ வைக்கும் தமிழ்நாடு என்று சொல்லுவார்கள். டி கே பி நகர் பகுதியில நீங்கள் சென்று பாருங்கள். நாம் சென்று விட்டோம் என்று இல்லாமல் ஒவ்வொருவரும் மனசாட்சியோடு நினைத்து பார்த்து சரியாக செய்ய வேண்டிய காலம் அவர்களிடத்தில் மனுவாக கொடுத்து சட்டமன்றத்தில் பேசி துணை முதல்வரிடத்தில் ஒப்புதலை பெற்று உயர்கல்வி கல்வித்துறை அமைச்சர்களிடத்திலே பட்டியல் வாக்களிக்க வேண்டும் என்பதை விட எப்பொழுது பார்த்தாலும் இந்த மண்ணிலே ஒரு கூட்டம். எப்பொழுது
ஓ தந்தாந்தினா தனதந்தினா தந்தாந்தினா தனனா ஏ தென்னாட்டு நாதந்தினா தந்தாந்தினா தனனா ஏ ஏமா ஏ ஏமா ஏ மலையாள தாரே
தங்கமடல் பகிரு பெற்றவளா இந்த ஆட்சியில தமிழ வாழ பாடுபட்டவரா இட்டாரம் பந்தல இருநூறு கதவெளி தொட்டாரம் பந்தல தொண்ணூறு.
ஏ அண்ணனு அண்ணியே.
அங்க போயிடு, அங்க போ, எல்லாருக்கும் அங்க நீங்களா போங்க, அங்க போய் நில்லுங்க, போ. தள்ளி வைப்பா, வழி விடு, வழி விடுமா, வழி விடுமா, கொஞ்சம் வழி விடுங்க.
அப்படி நிக்க சொல்லுங்கப்பா, அங்க நிக்க சொல்லுங்க. எம்எல்ஏ பின்னாடியே சுத்துறத விடு. கட்சி நிர்வாகிகள் பந்தல் போங்க, மற்ற பொதுமக்கள் எல்லாம் நிர்வாகிகள் வாங்குங்க. கட்சியோட நிர்வாகிகள் வந்துருங்க, இங்க வந்துருங்க, வாங்க வாங்க. கட்சி நிர்வாகிகளா மாற்றுத்திறனாளி போட்டு வாங்க, இப்படி வந்துருங்கம்மா. இல்லம்மா, அப்படி போயிடுமா, அப்படி போயிடுமா, அப்படி நில்லுங்கடா, போங்கடா, லைனா நில்லுங்க, போங்க. ஒருத்தர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.